ஒரு ஊரில் நான்கு திருடர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் தங்களுக்கு மட்டுமின்றி தங்கள் தலைமுறைக்கே தேவையான வைர வைடூரியத்தை சேகரித்து வைத்திருந்தனர். அவர்கள் ஒரு நாள்
இங்கே பாருங்கப்பா, இந்த ஊர்ல இப்ப கெடுபிடி ரொம்ப அதிகமாகிருச்சு. அதனால இனிமேல் நம்ம திருடுறத விட்டுருவோம். நம்ம கிட்ட ஏராளமான பொன் பொருள் இருக்கு. அத வச்சு நம்ம காலத்துக்கும் சந்தோஷமா வாழலாம். இப்போதைக்கு இந்த பொன் பொருளை பத்திரமா வச்சிக்க ஒரு இடம் வேணும். இதை எங்கே பத்திரப்படுத்தி வைக்கலாம்?
இதை நம்ம ஊரு காளியம்மன் கோவில் பக்கத்துல மண்ணுல புதைச்சு வச்சிடுவோம். தேவைப்படும் போது எடுத்து பயன்படுத்திக்கலாம்.
யாரும் இல்லாதப்போ அத நீ எடுத்துட்டு ஓடலாம்னு பாக்கிறியா? அதெல்லாம் முடியாது. எங்க பெரியப்பா பையன் ஒருத்த இருக்கா, அவன் ரொம்ப நம்பிக்கையானவ. அவகிட்ட இத கொடுத்து வச்சிரலாம். அவன் இதை பத்திரமா பார்த்துக்குவான். நம்ம வேணுங்கிறப்போ அவன்கிட்ட வாங்கி பயன்படுத்திக்கலாம்.
எதுக்கு நீ எடுத்துட்டு ஓடவா? அதெல்லாம் முடியாது. நான் சொன்ன இடத்துல வச்சிடலாம்.
இல்லை இல்லை, அதெல்லாம் முடியாது. அங்கெல்லாம் வச்சிக்க ஒத்துக்க முடியாது.
சரி சரி விடுங்க, எங்கேயும் வைக்க வேணாம். இந்த ஊர்ல ஒரு பாட்டி விடுதி நடத்தி வராங்க. நம்ம கொஞ்ச காலம் அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே தங்கி இருக்கலாம். இந்த பொன் பொருள் எல்லாத்தையும் ஒரு பானையில போட்டு அவங்க கிட்ட கொடுத்துடலாம். அவங்க அதை பத்திரமா வச்சிருக்கட்டும். நமக்கு எப்ப தேவையோ அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். நமக்கான அடுத்த திட்டம் தோன்ற வரையிலும் அங்கேயே நம்ம தங்கி இருக்கலாம். பிறகு அங்க இருந்து நம்ம கிளம்பிடலாம்.
சரி, இதுவும் நல்ல யோசனைதான். வாங்க, நம்ம அங்க போய் முதல்ல சாப்பிட்டுட்டு ஓய்வெடுக்கலாம். பிறகு யோசிக்கலாம்.
பாட்டி, நாங்க நாலு பேரும் வியாபாரிகள். வெளிநாட்டில் வியாபாரம் பண்ணி இந்த பொன் பொருள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்கோம். கொஞ்ச நாள் இங்க தங்கி இருக்கிறோம். இங்கே சாப்பிட்டுட்டு அதுக்கான பணத்தை நாங்க உங்களுக்கு கொடுத்துட்றோம். நீங்க எங்களுக்கு தங்குறதுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க.
சரிங்கப்பா, நீங்க நாலு பேரும் தாராளமா தங்கிக்கோங்க.
பாட்டி, இந்த பொன் பொருள் நிறைந்த பானையை நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க. நாங்க நாலு பேரும் எப்ப ஒன்னா வந்து கேட்கிறோமோ அப்பதான் நீங்க இதை கொடுக்கணும். ஏன்னா இது நாலு பேத்துக்கும் சொந்தம். யாராவது ஒருத்தங்க தனியா வந்து கேட்டா நீங்க அதை கொடுக்க கூடாது, சரியா?
சரிங்கப்பா, நீங்க நாலு பேரும் எப்ப வந்து என்கிட்ட கேக்குறீங்களோ அப்பவே இத நான் உங்ககிட்ட குடுத்துடுறேன். இத நான் பத்திரமா வச்சிக்கிறேன்.
என்று சொல்லிவிட்டு அதை பத்திரப்படுத்தினாள்.
பாட்டி, உங்க சாப்பாடு ரொம்ப பிரமாதமா இருக்கு மற்றும் ஓய்வெடுக்க இடமும் ரொம்ப வசதியா இருக்கு. எங்களுக்கு இங்கு தங்க இடம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
என்று சொல்லி நிம்மதியாக வாழ்ந்து வந்தனர்.
எப்பா, இப்பெல்லாம் வெயில் ரொம்ப அதிகமா அடிக்குது. இந்த கிணத்துல இருக்கிற நீரை எடுத்து நம்ம குளிச்சா இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா இந்த கிணத்துல தண்ணி ரொம்ப ஆழமா இருக்கே. தண்ணிய கயிறு கட்டி இறைக்க பானை எதுவும் இல்லையே.
அதுக்கு என்ன, அந்த பாட்டி கிட்ட போய் ஒரு பானை வாங்கிட்டு வந்து குளிக்கலாம். சரி, யாராவது ஒருத்தர் போய் பாட்டி கிட்ட ஒரு பானை வாங்கிட்டு வாங்க.
சரி, நான் போய் பானை வாங்கிட்டு வரேன். இருங்கப்பா.
என்று சொல்லி சென்ற திருடனுக்கு ஒரு சூழ்ச்சி தோன்றியது.
பாட்டி, நீங்கள் அந்த பொன் நிறைந்த பானையை எனக்கு கொடுங்க.
ஒன் ஒருவன் மட்டும் வந்தா நான் எப்படி இந்த பானைய கொடுக்க முடியும்? நீங்க நாலு பேரும் சேர்ந்து வந்தாதானே நான் கொடுக்க வேண்டும் என்று நீங்க சொன்னீங்க. இப்பொழுது நீ மட்டும் வந்திருக்க நான் எப்படி தரது?
அட இருங்க பாட்டி, நான் அவங்களையே சொல்ல சொல்றேன். பாட்டி பானையை தர மறுக்கிறாங்க. நீங்களே சொல்லுங்கள்.
பானையை கொடுத்து விடுங்கள் பாட்டி, நாங்கள் திரும்ப கொடுத்து விடுகிறோம்.
சரிங்க தம்பி, கொடுத்து விடுகிறேன். இந்தாப்பா வச்சிக்கோ. இவ்ளோ நாள் இத எப்படி பத்திரமா பாத்துக்க போறோமோன்னு பயந்துட்டே இருந்தேன். இனிமேல் நிம்மதியா இருப்பேன்.
அந்த பொன் நிறைந்த பானையை வாங்கிக் கொண்ட திருடன் தலைமறைவானான். இவ்வளவு நேரமாகியும் சென்றவன் இன்னும் திரும்பி வரவில்லையே என்று மற்ற மூன்று திருடர்கள் பாட்டியிடம் வந்து,
பாட்டி, எங்கே இன்னும் நீங்கள் பானையை கொடுத்து விடவில்லையா?
நான் அப்பவே அவனிடம் பொன் நிறைந்த அந்த பானையை கொடுத்து விட்டேனே.
இப்ப அவன் எங்கே?
அவன் அப்பொழுதே பின்வாசல் வழியாக சென்று விட்டானே.
நீங்க எதுக்கு அந்த பானையை கொடுத்தீங்க?
அட என்னப்பா, நீங்க தானே கொடுக்க சொன்னீங்க.
நாங்க சாதாரணமா நீர் இறைக்கதான ஒரு பானையை கொடுத்து விடச் சொன்னோம். நீங்க பொன் நிறைந்த பானையை எதுக்கு கொடுத்தீங்க? இது உங்க தப்பு. எங்களுக்கு சேர வேண்டிய இழப்பீட்ட நீங்க தான் தர வேண்டும்.
ஏய், என்கிட்ட அவ்வளவு பணம் இல்லையே. அவ்வளவு பணத்துக்கு எங்க போவேன்? நீங்க பானைய கொடுக்க சொன்னீங்க, அதான் நான் கொடுத்தேன். என்னால அவ்வளவு பணத்தையெல்லாம் திருப்பி தர முடியாது தம்பி.
இதெல்லாம் சரிபட்டு வராது. நாம் அரசாங்க நீதிமன்றத்திற்குப் போய் புகார் கொடுக்கலாம். அவர்களே இதற்கான தீர்ப்பை கொடுக்கட்டும்.
வழக்கு அரசாங்க நீதிமன்றத்திற்குச் சென்றது.
பாட்டி, நான்கு பேரும் சேர்ந்து வந்து கேட்டால்தானே பானையை கொடுப்பதாக ஒப்புக்கொண்டீர்கள். பிறகு ஒருவன் வந்து பானையை கேட்கும்போது நீங்கள் ஏன் கொடுத்தீர்கள்? தவறு உங்கள் மேல்தான் உள்ளது. நீங்கள்தான் அவர்களுக்குச் சேர வேண்டிய இழப்பீட்டை கொடுக்க வேண்டும்.
இதனால் பாட்டி வீடு திரும்பும் பொழுது புலம்பிக் கொண்டே வந்தார்.
கடவுளே, உனக்கு கண் இல்லையா? இவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன்? விடுதிய வித்தா கூட அவ்வளவு பணம் கிடைக்காதே. எப்படி அந்த பணத்தை கொடுக்க போறனோ தெரியலையே.
என்ன நடந்தது பாட்டி? ஏன் புலம்பிக் கொண்டே வருகிறீர்கள்?
அப்போது பாட்டி நடந்ததையெல்லாம் தெளிவாக அந்தச் சிறுவனிடம் கூறினாள். அதற்கு அந்தச் சிறுவன்,
என்ன நீதிபதியோ, நான் இருந்திருந்தால் வேறொரு நல்ல தீர்ப்பை சொல்லியிருப்பேன்.
இதனை அங்கிருந்த ஒரு காவலாளி கேட்டுக்கொண்டு அரசனிடம் சென்று,
அரசே, இந்த ஊரில் உள்ள ஒரு சிறுவன் நம் அரசாங்க நீதிபதி கூறிய தீர்ப்பு சரியில்லை என்றும் அவன் தீர்ப்பு கூறியிருந்தால் வேறொரு நல்ல தீர்ப்பை கூறியிருப்பேன் என்று கூறுகின்றான். அந்த சிறுவனை அழைத்து வா. சிறுவனே, உனது பெயர் என்ன?
அரசே, எனது பெயர் மரியாதைராமன்.
அரசாங்க நீதிபதி கூறிய தீர்ப்பு தவறு என்று கூறினாயா நீ?
நான் நீதிபதியாக இருந்திருந்தால் வேறொரு நல்ல தீர்ப்பு கூறியிருப்பேன் என்று சொன்னேன்.
நீ நீதிபதியாக இருந்தால் என்ன தீர்ப்பு கூறியிருப்பாய்?
அரசே, அப்பொழுது அந்த வழக்கை சேர்ந்த வாதி மற்றும் பிரதிவாதி அனைவரையும் வரச் சொல்லுங்கள் கூறுகிறேன்.
யார் அங்கே? அந்த வழக்கை சேர்த்த அனைவரையும் வரவையுங்கள். இப்போது உன் விசாரணையை தொடங்கு.
நீங்கள் பாட்டியிடம் என்ன நிபந்தனை வைத்தீர்கள்?
நாங்கள் நான்கு பேரும் எப்பொழுது ஒன்றாக வந்து கேட்கிறோமோ அப்பொழுதுதான் பணத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னோம். ஆனால் பாட்டி ஒருவன் வந்து கேட்டபோதே பொன் நிறைந்த பானையை கொடுத்து விட்டாங்க. அதனால் பாட்டிதான் எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுக்க வேண்டும்.
சரிதான், நிபந்தனைப்படி நீங்கள் நால்வரும் ஒன்றாக வந்து பாட்டியிடம் கேளுங்கள். அப்போது பாட்டி அந்த பொன் நிறைந்த பானையை நிச்சயமாக கொடுத்து விடுவார்.
இதனைக் கேட்ட திருடர்கள் வியந்தனர்.
ஆஹா, அருமையான தீர்ப்பு. என்ன ஒரு மதிநுட்பம்! இனி நீயே இந்த அரசாங்கத்தின் நீதிபதி.
என மரியாதைராமன் அரசாங்க நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். இவ்வாறு நீதிபதியான மரியாதைராமனின் வழக்குகள் மிகவும் பிரசித்தி வாய்ந்தவை, உலகப் புகழ் வாய்ந்தவை. அந்த வழக்குகளை இனி பின்வரும் காட்சிகளில் காணலாம். மரியாதைராமனின் கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த my dear mayavi சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க.